ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஆரஞ்சு ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். டெய்லியும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிளாஸ் குடிக்கிறது நல்லது. இது இம்யூனிட்டி டெவலப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். விட்டமின் சி நிறைய இருக்கிறதுனால எலும்பு, பல் இதுக்கெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் சரி பண்ணும். ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக டெய்லியும் ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். Morning empty stomach, evening after சிக்ஸுக்கு மேலே ஆரஞ்சு பழமோ ஜூஸோ எடுத்துக்கிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நெஞ்செரிச்சல், அசிடிட்டி அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ பெட்டர் பார்த்திங்கன்னா லன்ச் முடிச்சுட்டு எடுத்துக்கிறது நல்லது. இப்போ வந்து ஆரஞ்சு பழத்தோட மேலேயும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு அதை மூணாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு நம்ம தோல் உரிச்சிக்கலாம். அந்த மாதிரி உரிக்கிறதுனால நமக்கு வந்து ஜூஸும் வெளியில் போகாது, உரிக்கிறதுக்கும் ஈஸி ஈஸியாக இருக்கும். இப்போ ஜூஸ் போடுறதுக்கு நான் ரெண்டு பழம் மட்டும் உரித்து எடுத்திருக்கேன். இதை இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். நீங்கள் ஜூஸர் யூஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் இப்போ மிக்சியில் தான் போட போகிறேன். ஃப்யூச்சரில் ஜூஸர் யூஸ் பண்ணி போடுறேன். இப்போ இதை மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூட உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ஜூஸ் அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். நான் ரொம்ப மையாக அரைக்கல. ரொம்ப மையாக அரைச்சோம் அப்படின்னா நமக்கு ஜூஸ் வந்து குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ விட்டு விட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றி எடுத்தால் போதும். அப்போ தான் நமக்கு வந்து ஜூஸ் மாதிரி தண்ணியாக கிடைக்கும். இப்போ நான் சீடு எடுக்கல, சீடோடு தான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சீடு எடுத்துக்கோங்க. வடிகட்டிக்கலாம். வடிகட்டின ஜூஸை நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒயிட் சுகர், ஹனி இது மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா இனிப்பாக இருக்குன்றதுனால நான் எதுவுமே சேர்க்கலை. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது சேர்த்தோம் அப்படின்னா குடிக்கும்போது நல்லாயிருக்கும். வெயிலுக்கும் உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸும் சப்ஜா சீடும் போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், நமக்கு வந்து நல்ல டேஸ்டியாக ஆரஞ்சு ஜூஸ் வந்து ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.